Theera media subscribers எல்லோருக்கும் வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இடர்கால பகுதியில் நம்பகத்தன்மையற்ற செய்திகளை இந்த ஊடகங்களில் அல்லது சமூக ஊடகங்களில் பரப்பும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அதைவிட அண்மையில் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் நபர் ஒருவர் வாள்வெட்டு கும்பல் மூலம் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார். அதனுடன் தொடர்புடைய 6 பேர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி அளவில் ஆரம்பமாக இருந்த பாடசாலைகள் தற்பொழுது காலவரையறையின்றி விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதாக பிரதி கல்வி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வவுனியாவினுடைய வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் ஏராளமான நிவாரணப் பொருட்கள் தற்பொழுது சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக விரைவாக உங்களை வந்து சேரும். டிசம்பர் 4 முதல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவிலான பருவமழை பெய்யும் என்ற செய்தி தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான முகப்பு வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகிறது. தொடர்ச்சியாக தீராவினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் தருகின்ற வீடியோக்கள் உங்களை தொடர்ச்சியாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் வீடியோ பார்க்கின்ற நேயர்கள் தீராவினுடைய யூடியூப் பக்கத்தில் முழுமையான வீடியோ இருக்கிறது, சென்று பார்வையிடுங்கள். முக்கியமாக இந்த அனர்த்தகால பகுதிகளில் மக்கள் அடைந்து கொண்டிருக்கின்ற துன்பங்களையும் துயரங்களையும் நீங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு அவதூறான அல்லது நம்பகத்தன்மையற்ற செய்திகளை சமூக ஊடகங்களிலோ அல்லது ஊடகங்களிலோ நீங்கள் வெளியிட்டால் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியினை நாட்டினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். ஆகவே ஊடகம் சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற நபர்கள் அன்றி ஏனையோர் அவதானமாக இருங்கள். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் மிக கொடூரமாக ஒரு நபர் திருநெல்வேலி பகுதியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக 2 நாட்கள் அந்த பதிவை உங்களுக்காக தந்திருந்தேன். இன்றைய நாள் அந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக போலீசாருடைய தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலையாக இருப்பதாகவும் அந்த நபர் இறப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பு இன்னும் 2 நாளில் உன்னை கொன்று விடுவோம் என்ற ஒரு மிரட்டல் குறுஞ்செய்தி அந்த நபருக்கு அனுப்பப்பட்டிருந்ததாகவும் போலீசாருடைய விசாரணையின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கிறது. முக்கியமாக உயர்தர பரீட்சை நாட்டினுடைய அசாதாரண சூழ்நிலை கருதி தற்பொழுது காலவரையறை இன்றி பிற்போடப்பட்டிருக்கின்ற நிலையில் தற்பொழுது டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பமாக இருந்த பாடசாலைகள் அனைத்தும் மீண்டும் காலவரையறையின்றி பிற்போடப்பட்டிருப்பதாக பிரதி கல்வி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த இடர்கால சூழலில் தனிநபர் சார்ந்து அநேகமான இந்த சமூக ஊடக நண்பர்கள் இந்த மக்களுக்காக ஏராளமான நிவாரண உதவிகளை வழங்கி கொண்டிருப்பதை இந்த ஊடகங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பங்களில் நீங்கள் மக்களுக்காக முனைப்போடு பயணித்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோன்று வவுனியாவினுடைய வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் ஏராளமான நிவாரணப் பொருட்கள் தற்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறது. படிப்படியாக மக்களை அது வந்து சேரும். வவுனியாவில் இருக்கின்ற அத்தனை வர்த்தக பெருமக்களும் தங்களுடைய நிவாரண உதவிகளை அதிகளவாக மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது உங்களை அனைவரையும் வந்து சேரும். இந்த பதிவு மிக முக்கியமானது.
டிசம்பர் 4 முதல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவிலான பருவமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக வானிலை அறிக்கை ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக நாட்டினுடைய பல பகுதிகளில், குறிப்பாக வடக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், ஊவா மாகாணம், மத்திய மாகாணம் போன்ற பிரதேசங்களில் அதிகளவிலான பருவமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே மக்கள் அவதானமாக இருங்கள். வானிலை ஆய்வு திணைக்களத்தின் முன்னறிவிப்புகளை பின்தொடர்ந்து உங்களுடைய செயற்பாடுகளை பாதுகாப்போடு தொடருங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.